Hi guys. Ah WhatsApp-ல நம்ம மெசேஜ் பண்ணிப்பங்க. ஆனா நம்ம பாக்கத்துக்குள்ள அந்த மெசேஜ் delete பண்ணிப்பங்க. ஆனா இன்னொரு மெசேஜ் அனுப்பிச்சு. அது அது நமக்கு என்ன மெசேஜ் வந்து அனுப்பிப்பங்க. அதனால நமக்கு கண்டிப்பா தெரியாது. அது என்ன அது என்ன மெசேஜ் அனுப்பிப்பீங்க பாத்தீங்க நமக்கு மானிட்ட பிச்சுكم. ஆனா சோ இந்த மாதிரி கவலே வேண்டா. WhatsApp-ல சரியா அந்த ஆப்-இன் மெசேஜ் பண்றதுல சரியா நம்ம என்ன மெசேஜ் அனுப்பிப்பங்க.

சோ இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம் காய்ஸ் இப்போ பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் டெலிட் பண்ண மேட்ச்சு நாம எப்படி பாக்குறது ஸோ அது வந்து எந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி பார்க்குறது ஸோ அதாவது நம்ம படிக்கிறதுக்குள்ளே இந்த மெசேஜ் டெலிட் பண்ணிட்டாங்க ஸோ அது என்ன அனுப்பிச்சிருப்பாங்க அதை பற்றி திங்க் பண்ணியே மண்டே அப்படியே கற்பிஷனாக இருக்கும் இன்னும் அது கவலையே வேணாம் ஸோ அது மட்டும் எந்த ஆப்பு டவுன்லோட் பண்ண தேவை நான் சொல்லுற ட்ரிக்கு மட்டும் நீங்கள் ஆன் பண்ணுங்கள் அப்போதான் இனிமேல் எல்லாமே சோவாகும் சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஸோ ஃபஸ்ட்டு அதிகம் வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா செட்டிங் ஆன் பண்ணிட்டு உள்ளே போங்க செட்டிங் ஆன் பண்ணிவிட்டு மேலே ஸோ பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்க அதை கிளிக் பண்ணிட்டு செகண்ட் பார்த்திங்க நோட்டிஃபிகேஷன் ஸ்டோரியும் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க அது மேலே பார்த்தீங்கன்னா யூஸ் நோட்டிக் என் ஸ்டோரி வந்து ஆன் பண்ணி வச்சுக்கணும் இது ஸோ ஏன் ஆன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா காய்ஸ் வாட்ஸ்அப் டெலிட் பண்ண மெசேஜ் நம்ம வந்து பார்க்க முடியாது நம்ம பார்க்குறதுக்குள்ள டெலிட் பண்ணியிருப்பாங்க ஸோ நான் சொல்லித்த ட்ரிக்கு மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க பார்த்தீங்கன்னா ஸோ இனிமேல் அங்கே டெலிட் பண்ண மெசேஜ் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே பார்த்து இங்கே வந்து நான் சொல்லித்த அந்த ட்ரிக்கை ஆன் பண்ணிட்டிங்கன்னா இதில் பார்த்தா சோபா எல்லாமே காட்டும் ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ வீட்டை பிடிச்சிருந்தோம்னா ஃப்ரெண்டுக்கு ஃபேமிலி ஷேர் போயிடுவாங்க ஸோ பக்கத்தில் பக்கத்து பக்கத்து சப்பே எப்படி வச்சுக்கோ இந்த வெள்ளாட்டிக்கு எப்படி வச்சுக்கோ மக்களே